மக்கள் நீதி மய்யத்தின் குடும்ப உறுப்பினர்களே, சகோதர சகோதரிகளே, இது நம் குடும்ப வைபவம். குடும்ப வைபவம் என்றால் இப்படி சில உற்சாக மீறல்கள் இருக்கத்தான் செய்யும். அதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்று நான் இந்த தலைமையுரையில் பேச இருப்பது தலைவர் அவர்களை பற்றி அல்ல. அவரை பற்றி பேசுவதற்கும் போற்றுவதற்கும் புகழ்வதற்கும் வியப்பதற்கும் எம் தாய்மொழியில் எனக்கு வார்த்தைகளே இல்லை. அவை எல்லாவற்றையும் நான் எழுதியும் பேசியும் தீர்த்து விட்டேன். நான் சொல்ல நினைப்பது, சொல்ல விழைவது, சரியாக ஒரு வருடத்துக்கு முன்பு மதுரையில் மக்கள் நீதி மய்ய கட்சி துவக்கப்பட்ட போது பலர் அதை கண்டுகொள்ளவில்லை. பிறகு ஏளனம் செய்தார்கள், பிறகு மௌனம் காத்தார்கள், பிறகு நகையாடினார்கள். மெல்ல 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 எதிர்மறை விமர்சனம் செய்ய ஆரம்பித்தார்கள். சமீப காலமாக, அதாவது மக்கள் நீதி மய்ய துவங்கி துவக்கப்பட்டு ஒரு வருடம் பூர்த்தியாக கூடிய இந்த நிலையில் மிக கடுமையாக நம்மை அர்ச்சிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இதுதான் நம் கட்சியின் வளர்ச்சி. பொருட்படுத்த தயங்கியவர்கள், ஏளனம் செய்தவர்கள், மெல்ல எதிர்மறை விமர்சனங்களை அவிழ்த்து விட்டவர்கள் இப்போது கண்மூடித்தனமாக அநாகரிகமாக திட்ட துவங்கி இருக்கிறார்கள். இதுதான் நம் வளர்ச்சி. பதிலுக்கு ஒருபோதும் நாம் தனிநபர் தாக்குதலில் ஈடுபடவே கூடாது. இது தலைவர் அவர்கள் எல்லா நாளும் எல்லா கூட்டங்களிலும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வருகிற ஒரு செய்தி. இதை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கொண்டு என் உரையை நிறைவு செய்ய இருக்கிறேன். இந்த நிகழ்வு இந்த நிகழ்வை நடத்துவதற்காக நெல்லையில் கடந்த பத்து நாட்களாக தங்கி பல நிர்வாகிகளை, மாவட்ட பொறுப்பாளர்களை, தொண்டர்களை மக்கள் நீதி மய்யத்துக்கு வாக்களிக்க முடிவு செய்துவிட்டு கட்சியில் இணையாத அபிமானிகளை, இப்படி பலரை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. இந்த நிகழ்வை மக்கள் நீதி மய்ய கட்சி உறுப்பினர்கள் தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் நமக்கு அத்தனை பெருமை.
ஒரு மாவட்ட பொறுப்பாளர் இந்த கட்சிக்காக, இந்த நிகழ்வுக்காக ஒரு சிறு தொகையை கொடுத்து அனுப்பியிருந்தார் மக்கள் நீதி மையத்தின் இரண்டு தொண்டர்களிடமிருந்து. அவர்கள் இருவரும் ஆலை தொழிலாளர்கள். அவர்கள் கொடுத்தது சிறிய தொகை என்று நான் சொல்வதற்கு காரணம், நாங்கள் வாங்கும் இடத்தில் இருப்பதால் எவ்வளவு பெரிய தொகையும் சிறிய தொகையாகத்தான் நம் கண்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு அது பெரும் தொகை. அந்த தொகையை நான் குறிப்பிடப் போவதில்லை. அந்த அவர்கள் ஒத்துக்கொண்டு கொடுத்து அனுப்பிய தொகையில் சிறிது சிறிதாக பத்து ரூபாய் நோட்டுகள் தான் அதிகம் இருந்தன. அதை எண்ணி பார்க்கும்போது இரண்டு பத்து ரூபாய்கள் அதில் குறைந்தன. நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் சகோதரர் செந்தில்குமார் ரகசியமாக என் காதில், அதில் இருபது ரூபாய் குறையுது சார், அதை நம்ம எடுத்து வச்சிடலாம்னு அவர் அவர் பாக்கெட்ல கை விட்டாரு. பின்பக்கம் நின்னுகிட்டு இருந்த அந்த இரண்டு ஆலை தொழிலாளிகள் நம் கட்சியின் உறுப்பினர்கள், அடிப்படை தொண்டர்கள், ஒரு பொறுப்பும் கிடையாது அவங்களுக்கு. பதறி ஓடி வந்து அவங்க சட்டப்பையில இருந்து இங்க இருந்து ஒரு பத்து ரூபாய், இங்க இருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து கொடுத்தாங்க. இதுதான் மக்கள் நீதி மையத்தின் பலம். மக்கள் நீதி மையத்தின் பலம் மேடையில் அமர்ந்திருக்கும் நாங்கள் அல்ல, நீங்கள் தான். இதை அந்த நிகழ்வு எங்களுக்கு உணர்த்தியது. நீங்கள் பெருக பெருக நம்மவர் அவர்கள் தமிழக முதல்வரின் நாற்காலியில் அமர்வது நிச்சயம் நடந்தேறும். இதற்கு உங்கள் அத்துணை பேரும் கட்டுப்பாடும் நேர்மையும், தலைமைக்கு கட்டுப்படும் நேர்மையும் இருக்க வேண்டும். அதை கடைபிடிக்க வேண்டும் நீங்கள். இன்னும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த மகுட இசை கலைஞர்களை இங்கே வரவழைத்ததற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. மற்ற கட்சி கூட்டம் போல இதை நடத்தக்கூடாது என்கிற ஒரு முடிவை நாங்கள் எடுத்தோம். இந்த நலிந்த கலைஞர்களை இப்படி ஒரு உலக கலைஞர் முன்னால் மேடையில் நிறுத்தினால் அவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் பரவும் என்கிற நம்பிக்கையில்தான் இதை நாங்கள் செய்தோம். இன்னொரு செய்தி, அவரும் ஒரு தாளவாத்திய கலைஞர். அவர் தலையசைத்து கையசைத்து ரசித்ததற்கு காரணம் அவருக்கு அந்த தாளவாத்தியம் வாசிக்க தெரியும் என்பதால் தான் அவர் அத்துணை ரசித்தார். அவர் எத்தனை பெரிய கலைஞர் என்பது தெரியும், அத்துணை பெரிய ரசிகர் அவர். அதனால்தான் எளிய மனிதர்களின் மனங்களை ரசிக்கிறார், நம்மோடு வசிக்கிறார். இனி தமிழக முதல்வராகத்தான் tirunelveliக்கு அடுத்த முறை வருவார். நன்றி, வணக்கம்.